சாமவேத அமாவாஸ்யா புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமணம் ஓம் அச்சுதா எணமக ஓம் அனந்தா எணமக ஓம் கோவிந்தா எணமக அங்கவந்தனம் கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணோ மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா மூன்று புல்லு பவித்திரத்தை எடுத்துக்கொண்டு சிறிது அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் மூன்று புல்லு பவித்திரத்தை மோதிர விரலில் போட்டுக்கொண்டு அக்ஷதையை தலையில் போட்டுக்கொள்ளவும் ரித்யாஸ்மஹ்யை நமசோபசத்திய தேவம் மித்திரம்ேவம் மித்திரதோஸ்தோ அனூராதான்ஹவிஷாவர் ததஞ்சீவேம சரதசவீரா தீர்யுஷ்மஸோ மூன்று கட்டை தர்பளை எடுத்து என்று சொல்லி காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும் கையை அப அபஉபஸ்பிருஷ்ய என்று சொல்லி ஜலம் தொட்டு அலம்பிக் கொள்ளவும் திரும்பவும் மூன்று கட்டை தர்பங்களை எடுத்து தர்பாந்தாரயமானகா என்று சொல்லி பவித்திரத்துடன் இடுக்கிக் கொள்ளவும் இரு பக்கமும் ஐந்து முறை குட்டிக்கொண்டே மந்திரம் சொல்லுவோம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये प्राणायामम् ॐ भूः ॐ भुवः ओघुं सुवः ॐ महः ॐ जनः ॐ तपः ओघुं सत्यं ॐ तत्सविदुर्वरे एञ्जं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रजोतयात् ओमापः ज्योधिरसः अमृतं ब्रह्म ओम ॐ सङ्कल्पं ममो भार्ता समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रहा पवित्रो वा सर्वावस्थां गधोभिव यस्मरेद् पुण्डरीगाक्षं सभाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणां समुवार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीरामा रामरामां तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रम् विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णोः आज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्बीबे भारतवर्षे भरदगण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सघाब्धे अस्मिन् वर्तमाने व्यावहारिहे प्रभवाधी षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसु विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायणे शरदृतौ तुलामासे कृष्णपक्षे अद्य अमावास्यायां पुण्यदिथौ वासरः वासरस्तु भौमवासरयुक्तायां चित्रानक्षत्रयुक्तायां विष्कम्भनामयोगयुक्तायां ாமணயாம்ணசகல விசேஷண விசிஷ்டாம் அசாம் வர்த்தமான அமாவசியம் புண்ணியதித்தவு பிராச்சீனாவீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் தந்தையார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக் கொள்ளுவோம் அப்பா பேரு தாத்தா பேரு கொள்ளு தாத்தா பேர் சொல்லுவோம் சர்மனாம் வசுருதிர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லவும் பிதாமகி பித்துப்பிதாமகி பிது பிரபிமீன தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லுவோம் கோத்தாணம் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பேர் சொல்லுவோம் சர்மணம் வசுருதிர ஆதித்யஸ்வரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமிதாமிரபிதாஹாநாம் உபயவம்ச பித்ருணாம் அக்ஷயத்திருப்தியர்த்தம் அமாவாஸ்யா புண்ணியகாலே தர்ஷ்ராம் திலதர்ப்பணரூபேண கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டைதர்ப்பங்களை மட்டும் கீழேபடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்துக்கொள்ளவும் பிறகு பூநலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்து கொள்ளலாம் வீதி பூனெலாம் இடம் செஞ்சுக்கோங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறுச்சு போடணும் ஆவாகன மந்திரம் ஏதபித்தர சோம்யாசா கம்பீரேபிஹி பதிபி பூர்வனேபி தத்தாஸ்மியம் திரவினேகபிரம் ரயிஞ்சனாக சர்வீரம் நியச்சத உஷந்தஸ்வா ஹவாம உஷந்த சமிதிமஹி உஷன் உஷத ஆவ பித்தூன ஹவிஷே அத்தவே அஸ்மின் கூர்ச்சே வர்கத்வய பித்தூன ஆவாகயாமி எல்ல கூர்ச்சத்து மேலே மறித்து போலுகோ மூன்று கட்டை தர்பங்களை எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்க வேண்டும் ஆசனமந்திரம் ஆயத்துண பித்தர சோமியாசனிஸ்வா ஸ்வதயா மதந்தோ அதிபிருவோ தே அவந்தோ அஸ்மான வயப்பூணம் இதமாசனம் கட்டதர்பங்களை கூர்ச்சது மேல் வைக்கவும் சிறிது எல்லை எடுத்து சகலாராதனை சுவர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து போடவும் கூச்சதின் மேல் பித்ருவர்க்கம் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை செய்ய வேண்டும் வலது கட்டை வரலில் எல்லை எடுத்துக்கொண்டு ஜலத்தை மறித்து கட்டை விரல் வழியாக விடவும் இல்லை என்றால் எல்லை பஞ்சபாதரத்தில் ஜலத்துடன் சேர்த்து தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரான அப்பாபேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனக பசுரூபான பித்ரூன சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரான அப்பா சொல்லிக்கோங்கோ சர்மணா பசுரூபான பித்ரூனை சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரான அப்பாபேர சொல்லிக்கோங்கோ சர்மண பசுரூபான பித்ரூனம் சுதானமஸ்தர்ப்பையாமி தாத்தாவிற்கு தர்ப்பணம் மூன்று தடவை பிதாமகான கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ गोत्राणे गोत्रान् ताताबेरसुलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहान् स्वदानमस्तर्पयामि गोत्रसुलिकङ्गो गोत्रान् ताताबेरसुलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहान् स्वदानमस्तर्पयामि गोत्रसुलिकङ्गो गोत्रान् ताताबेरसुलिङ्गो शर्मणः ருத்ரூபானம் பிதாமகானம் சுதானமஸ்தர்ப்பையாமி கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை பிரபிதா மகான் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரானே கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கொங்கோ சர்மனா ஆதித்யரூபானம் பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரானே கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கொங்கோ ஷர்மனஹா ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தரான கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனகம் ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரசுலி கிங்கோ அம்மாவோட பேரு சொல்லிங்கோ நா வசரூ மாதம்தப்பீத்திர சொல்லுகிங்கோ அம்மாவோட பேருசுலி கிங்கோ நா வசுரூ மாதாநீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலிக்கங்கோ పాటి గోత్రేరస్సలికంగో నా రుద్రూపా పితమహేశ్వమస్తర్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరకింగో నాం రుద్రూపా పితమహేశ్వమస్తర్పయామీ గోత్రదస్లికింగ గోత్రపేరస్లికింగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமீ கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபாமமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரசலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக நமஸ்தர்பயாமி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்திராக பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கங்க கோத்திரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமஹி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரதசுல்குங்கோத்தா அப்பாவோட பாட்டிபெரசல்குங்கோ நாம்நீதரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசசல் குங்கோ அப்பாவோட பாட்டிபெரசலுக்குங்கோ நாம்நீதரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பமீ அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மா உடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான் நமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் मातुः पिता महान स्वधा नमस्तर्पयामि अम्मावडा पावर गोत्र तो सलीकengo गोत्रा नाम अम्मावडिए ताता बेरे सलीकengo शर्मणः हाँ। रुद्र रूपाण मातुः पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकengo गोत्रा नाम अम्मावीन ताता बेरे सलीकengo शर्मणः ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவிற சொல்லிக்கங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதாமகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்த சொல்லுக்கிங்க கோத்தாணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லுக்கியங்க கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதாமகான் சுதானம்ஸ்தர்ப்பாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி मूणु दर्वैतर्पणं गोत्राः अम्मावोड अम्मा पेरसल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदा नमस्तर्पयामि गोत्रसल्क्यङ्गगोत्राः अम्माभिन् अम्मा पेरुसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदा नमस्तर्पयामि गोत्राः அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாது பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்கங்கோத்திரா அம்மாவோட பாட்டி நாம் நீஹி மாது நமஸ்தர்பயாமி பேரு சொல்லிக்கங்கோ நாதரூபா மாதப்பிதாமீ நாம் நீஹி அம்மாவோடய மாது ருதரூபா மாதப்பிதாமீ நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமீ மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசுல் நாதித்தூபா மாத பிரபிதா சதமஸ்தர் பொதுவான தர்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்க்வாய பித்திரோன் சதமஸ்தரையாமி ஜாத வர்க பித்ரூண சுவதா நமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பித்ரூணமஸ்தர்ப்பாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை ஊற்றுங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ नमन्त्रं को ध्यां पठिकुङ्गो देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्यं एव च नित्यमेव नमो नमः यानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति पदे, पदे। அபிபாதையே நமஸ்காரானு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செஞ்சுக்கோங்கோ கொஞ்சம் எல்லாம் எடுத்துண்டு யதாஸ்தானம் மந்திரம் முடிந்தவுடன் எல்லை மறித்து கூர்ச்சத்து மேலே போடவும் ஏத பித்தர சோம் யாச கம்பீரேபிகி பதிபிஹி பூர்வநேபிகி தத்தாஸ்மபியம் द्रविनेहभद्रं रञ्चणः सर्ववीरं नियश्चत उशन्तस्वा हवामह उशन्त समिधीमहि उशन् उशत आवह पितॄन् हविषे अत्तवे अस्मात् कूर्चात् वर्गद्वय पितॄन् यदास्थानं प्रतिष्ठापयामि एल्लम कूर्चत् मेल पोटिङ्गो இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் न माता न पिता न प्राता न ना बन्धुः नान्यगोत्रेण ते सर्वे तृप्तिमायान्तु मयो मा उद्धृष्टैः कुशोदैः तृत्यद तृप्त्यद तृप्त्यथा पून वलं पण्यङ्गो वलं पन्न जलं ए பிரதன காயேன காயினாச்ச மனசா இந்திரியை பமநாபே சபாத் கரம் எது சகலம் சமர்ப்பயாமி பரஸ்மாராயணாதி சமர்ப்பமி திருதர்ப்பணாஜ் கர்மோம் தசார்பணமஸூ கைலவுள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரிச்சு போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்ரிவிக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம பிரம்மயம் செய்ய வேண்டும்